இந்தியாவில் காலனித்துவ ஆட்சியில் உருவாக்கப்பட்ட பட்டினிச் சாவுகள் எண்ணிலடங்காதவை. ஆங்கிலேயர்களும் உணவை ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்தியதற்கும் சான்றுகள் பல உண்டு. ஆங்கிலேய ஆட்சியின் போது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட பெரும் பஞ்சத்துக்கு சோழ மண்டல பகுதிகளில் பட்டினிச்சாவு தலைவிரித்தாடியது. அப்போது கம்பு, கேப்பை போன்ற தானியங்களை பயன்படுத்தி கூழாக மக்களுக்கு வழங்கப்பட்ட துயரத்தின் நீட்சியை பண்பாட்டு வழி நின்று ஆடி மாதங்களில் கூழ்வார்க்கும் விழா பல பகுதிகளில் நடந்து வருகிறது. வரலாற்றில் மனித இனம் தோன்றியதிலிருந்து ஒரு இனம் மற்றொரு இனத்தை அழித்து தனது தேவைகளுக்காக அவர்களின் சொத்துக்களை கவர்ந்து அவர்களின் இடத்தை ஆக்கிரமித்து வாழ்ந்து வருவதானது இன்று வரையில் ஏதாவதொரு வடிவத்தில் தொடர்ந்து வருகிறது. காலனித்துவ வரலாற்றின் கொடுமைகள் இன்னமும் ஏதோ ஒரு வகையில் தொடர்கிறது. இவையெல்லாம் மானுட தர்மம் நீதியற்று போயுள்ளதையே வரலாற்றின் துயரமாக பார்க்கலாம்.